ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கி கணக்குகளில் பத்தாயிரம் வழங்குவது குறித்து முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்குமே வங்கி கணக்கு உள்ளது. நிறைய பேருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளையும் வைத்திருக்காங்க. இந்த நிலையில் தான் ஆர்பிஐ அவர்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. ஆர்பிஐ வெளியிட்டிருக்கிற இந்த அறிவிப்பானது வாடிக்கையாளர்களை நேரடியாக பாதிக்கும் என கூறப்படுகிறது. ஏனெனில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கணக்கு வைக்கும் வாடிக்கையாளர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். ஆனால் இந்த விதிமுறை அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பொருந்தாது. ரிசர்வ் வங்கியின் விதிகளின்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை வைத்திருப்பது பிரச்சனையில்லை. ஆனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட கணக்குகள் வைத்திருந்து அதில் போலியான பரிவர்த்தனைகள் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும். போலி பரிவர்த்தனை செய்தவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை வைத்திருந்தால் அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படலாம். ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள தகவலின்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் மீதும் அத்தகைய கணக்குகள் மீதும் ஏதேனும் போலி அல்லது சந்தேகத்துக்கு இடமான பரிவர்த்தனைகள் கண்டறியப்பட்டால் மட்டுமே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். மற்றபடி ஒன்றுக்கும் மேற்பட்ட கணக்குகள் வைத்திருந்தாலே அபராதம் விதிக்கப்படாது. போலியான பரிவர்த்தனைகளையும் வங்கி கணக்கு மோசடிகளையும் தடுக்கவும் தான் இந்த விதிமுறையானது கொண்டு வரப்பட்டுள்ளது. வங்கி வாடிக்கையாளர்கள் மீதும் வங்கிகள் மீதும் இந்திய ரிசர்வ் வங்கி இதுபோன்ற நடவடிக்கைகளை எடுப்பதும் அபராதம் விதிப்பதும் வழக்கமான ஒன்றுதான். வங்கி சேவையில் வெளிப்படைத்தன்மை மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில்தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை ரிசர்வ் வங்கி எடுக்கிறது.